ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். 28/8/1974 புதன்கிழமை. போதனை எண் 19. குடம் மாறிய போதும் ஆகாசம் ஸ்பேஸ் ஆக்குபைடு த சேர் மாறாதிருப்பது போல அகங்காரி மாறினாலும் சாட்சி தொடரும். கர்த்திருவ போக்திருத்துவ தன்மையுடையது அகங்காரி. Ether is in no way affected. அதுபோல சாட்சி மாறாதது. அகங்காரி மாறியே தீரும். நான் சாட்சி என திடப்பட்டவன் ஞானி. 28/8/1974 புதன்கிழமை. போதனை எண் 19. குடம் மாறிய போதும் ஆகாசம் ஸ்பேஸ் ஆக்குபைடு த சேர் மாறாதிருப்பது போல அகங்காரி மாறினாலும் சாட்சி தொடரும். கர்த்திருவ போக்திருத்துவ தன்மையுடையது அகங்காரி. Ether is in no way affected. அதுபோல சாட்சி மாறாதது. அகங்காரி மாறியே தீரும். நான் சாட்சி என திடப்பட்டவன் ஞானி. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.